Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனலில் இருந்து லாஸ்ட் 2 டேஸ் வந்து அவுட் ஆஃப் the station ட்ராவலிங்கிறதுனால video போட முடியல. ஸோ அகைன் இருந்து கண்டினியூ ஆகும். ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இண்டெக்ஸும் வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து க்ரீனில் தான் இருந்தது. ஈவன் வந்து செக்டார் ஓரியன்டாக பார்த்துட்டு எல்லாமே வந்து க்ரீனில் தான் இருந்தது. ஸோ இது கண்டினியூ ஆச்சுனாக்கா நல்ல ஒரு புதிய சகாப்தம் எல்லா இண்டெக்ஸும் பண்ணணும், including Nifty and Bank Nifty. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஓகே, மார்க்கெட்டுக்குள்ளே போவோம். Today's tidbit: Fear is a much stronger emotion than greed. Market can drop fast when hit by panic selling. So பேராசையை விட வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆனது எது அப்படின்னாக்கா எமோஷன். ஸோ எமோஷன் அந்த சைக்காலஜியில் அதில் தான் வரும். அது வந்து வேலைக்கே ஆகாது. அந்த எமோஷனில் வந்து இந்த பயத்தில் வந்து பேனிக் ஆகும் தெரியுங்களா, அதில் செல்லிங் ஸ்டார்ட் ஆச்சுன்னாக்கா பயங்கர ஹியூஜாக இருக்கும். ஸோ ஏறது ரொம்ப கஷ்டம், இறங்குறது பார்த்தீங்கன்னா தடாலடியாக வந்து செங்குத்தாக இறங்கும். ஸோ அதுதான் வந்து ஆத்தர் சொல்ல ஒரு விஷயம். ஓகே, வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் பண்ணுங்கள். அதுதான் லாங் ரன்னில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு ட்ரேடராகவோ இன்வெஸ்டராகவோ நீங்கள் நிலைநிறுத்திக்கொள்ள உதவும். ஓகே, ஸோ நீங்கள் Nifty 70.70 அதாவது நல்ல நம்பர், காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. 70 பாயிண்ட் பாசிட்டிவ் க்ளோஷர் 21,910 வந்து முடிஞ்சிருக்கு. நல்ல ஒரு அந்த ரேஞ்சோடைய ஒரு 100 பாயிண்ட் அப்பில் இருந்து முடிஞ்சிருக்கு. நம்ம ஷார்ட்டில் அதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் Nifty யோடைய டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கில் போயிடலாம். ஸோ டோட்டலாக 2634 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் 1634 ஸ்டாக் பாசிட்டிவாகவும், 900 ஸ்டாக் நெகட்டிவாகவும், 99 ஸ்டாக் வந்துட்டு ப்ரைஸ் அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. ஸோ ஸ்டில் வந்து இதில் ஒரு நல்ல ஒரு ரேஷியோ, நல்ல ஒரு நம்பர். ஸோ இது வந்து 1000 கீழே வந்திருக்கிறது ஒரு நல்ல விஷயம். 154 stock upper circuit limit touch ஆயிருக்கு. 53 ஸ்டாக் வந்து லோயர் சர்க்கியூட் லிமிட் டச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி 134 stock 52 week high touch பண்ணியிருக்கு. 14 ஸ்டாக் 52 வீக்லும் டச் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் அதிகமான நம்பர் தான் இது. அது ஒரு கொஞ்சம் பெசிமிஸ்டிக்காக தோணுது. அட் the same time இது பார்த்தீங்கன்னாக்கா கழுத்து தேஞ்சு கட்டருமான கதையாக வந்து ஒரு லாஸ்ட் வீக்கில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னாக்கா 300லேருந்து அப்படியே 200 ப்ளஸ் வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ப்ளஸில் வந்து நின்றுட்டுருக்கு. ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் நிரடலாக இருக்குது. பட் மார்க்கெட் எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டில் இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. So euro market and US market இன்றைக்கி பாசிட்டிவாக முடிஞ்சதுனாக்கா இன்னும் நம்மளது க்ரீனில் போகும், இந்த நம்பர் இன்க்ரீஸ் ஆகும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை. ஸோ பயப்பட தேவையில்லை. ஸோ இன்றைக்கி யார் நல்ல ஒரு பெஸ்ட் கண்ட்ரிபியூட்டர் Nifty க்கு பாயிண்ட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது HDFC Bank 52.58 point positive contribution, M&M 23.09 point positive contribution. அதே மாதிரி டவுன் சைடில் பார்க்கும்போது Reliance 14.12 points and minus 14.12 points, Axis Bank minus 14.02 points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கேன். ஸோ ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ நம்ம immediate after the market record பண்ணுறதுனால நமக்கு எஃப்ஐடி கிடையாது. பட் ஸ்டில் லாஸ்ட் செஷன் வரைக்கும் பார்க்கும்போது எஃப்ஐ வந்து 11,107 crores net செல்லிங்லேயும், DI 13,545 crores வந்து நெட் பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல அறிகுறி. நேற்று மட்டும் பாருங்க, நல்லா ஹியூஜ் செல்லிங், கிட்டத்தட்ட 4,000 crore FI வந்து செல் பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து ஆல்மோஸ்ட் நியர்லி 3,000 crores வந்து பை பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு ஆஃப்செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி எல்லாமே கொஞ்சம் க்ரீனில் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து இதே டேட்டா வந்து பாசிட்டிவாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ கீழே இருக்கிறதுல வந்து டே வைஸான எஃப்ஐ டே டேட்டா. அதே மாதிரி நம்ம மந்த் வைஸ் நம்ம பார்ப்போம். ஸோ ஜூலையிலேருந்து மந்த் வைஸ் எஃப்ஐ டேட்டா கொடுத்துருக்கேன். ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். So Nifty previous close 45,908. So பெரிய அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைனஸில் வந்து மார்க்கெட் வந்தது ஒரு 10 மணி வரைக்கும். லோ பார்த்தீங்கன்னாக்கா 45,590. ஸோ அங்கேருந்து சாரி, இது வந்து பேங்க் நிஃப்டிக்கு வந்து ஃபஸ்ட் Nifty பார்த்துருவோம். So for 21,840 previous close Nifty 50. So அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா பிகினிங்லேருந்து கொஞ்சம் நெகட்டிவாக வந்தது 21,794, கிட்டத்தட்ட 800ன்னு வச்சுக்கலாம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சைட் வேஸில் தான் மார்க்கெட் பெருசாக வந்து ஒரு ஹைன்னு சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னாக்கா லோவில் இருந்து பார்க்கும்போது ஹை 21,953. ஸோ ஒரு நியர்லி ஒரு 150 பாயிண்ட்ஸ் ஒரு 160 பாயிண்ட்ஸாக வந்து ரேலி பண்ணியிருக்கு. ஸோ மைனஸ் வந்து கொஞ்சம் கவரேஜ் பண்ணிவிட்டு ஒரு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 70 பாயிண்ட்ஸ் தான் போயிருக்கு. இது வந்து நம்ம பெரிய ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் கண்ட்ரோல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியாது. பட் Bank Nifty வந்து கொஞ்சம் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இனிஷியல்லேருந்து கீழே வந்து மைனஸில் வந்தது. Previous close 45,908, low வந்துட்டு 45,590, 600ன்னு வச்சுக்கோங்க நம்முடைய ஈஸி புரிதலுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 பாயிண்ட்ஸ் வந்து கீழே வந்தது. அங்கேருந்து நல்ல ஒரு ரேலி. இங்கே லோலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹை வந்து 46,297, 300 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் கூட பார்த்தீங்கன்னாக்கா 700 points from the low. நல்ல ஒரு ஒன் சைடு மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பிகினிங்கில் மட்டும் கொஞ்சம் இதாக வந்தால் கூட வந்து then after that பார்த்தீங்கன்னா complete it is one side market. So இது வந்து ஒரு நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் வந்து காட்டுது. ஸோ இது வந்து கண்டினியூ ஆச்சுனாக்கா பேங்க் நிஃப்டிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பார்ப்போம். ஸோ இங்கேருந்து இந்த ஒரு ரேலி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அதை வந்து அதுக்கிட்ட இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஐ மீன் அது இன்னும் அடுத்த ஒரு ஸ்ட்ராங் லெக் போகிறோம், அதை டச் பண்ணிவிடும். நம்ம டே சார்ட்டுக்கு மாற்றிட்டு நம்ம ட்ரெண்டு பார்க்கும்போது சொல்கிறேன் நான்.
So Nifty நம்ம கீப் பண்ண சொல்லிட்டு இருக்கோம். நம்ம 21,400 21,800 வந்து ஸ்ட்ராங் ரேஞ்ச். இதில் தான் நிறைய வந்து சைட்வேஸில் தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சிலேருந்து கொஞ்சம் மேலே வந்துருந்தால் கூட வந்துட்டு 21,927 அப்படின்னு ஒரு 120 பாயிண்ட் வந்து அந்த ரேஞ்சிலேருந்து மேலே வந்திருக்கு. ஸோ இது அன்டில் அன்லெஸ் 22,000 கிராஸ் ஆகாமல் வந்து எகைன் இது ரேஞ்சுக்குள்ளே வரும் வராது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட் ஆஃப் the time வந்து அது மாதிரி பல நேரங்களில் வந்து நமக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஸோ மேலே போய்ட்டு எகைன் கீழே வந்துடும். ஸோ இந்த டைம் அட்லீஸ்ட் அந்த மாதிரி ஆகாது, மேலே போகுன்ற நம்புவோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ ஓவராலில் சார்ட் பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஆப்டிமிசம் தெரியலன்னா கூட வந்து அட் the same time வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ அந்த வகையில் வந்து Nifty still giving some hope. So again RSI பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெயின் ஆகிட்டு இருக்கு மொமெண்டம். பார்ப்போம். ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் சரி இண்டிகேட்லேயும் வந்து நமக்கு எந்த வித ஒரு சாலிட் நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது. பாசிட்டிவாக தான் இருக்குது மார்க்கெட். அதே மாதிரி Bank Nifty எடுத்துக்கலாம். ஸோ Bank Nifty நம்ம கீப் பண்ண சொல்லியிருந்தோம் 45,000லேருந்து 47 வந்து ஒரு ரேஞ்சில் இருக்குது அப்படின்ட்டு. மோஸ்ட் ஆஃப் the time பார்த்திங்கன்னா ரீசெண்ட் பாஸ்ட்டில் இதில் தான் நிறைய ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாட்டம் சைட்லேருந்து சப்போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட நியர்லி 1250 பாயிண்ட் அப் சைடில் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 700 750 பாயிண்ட் தான் வந்து ரெசிஸ்டன்ஸு. பட் ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது, அதை பிரேக் பண்ணணும். ஸோ மேபி இது நல்லா ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிவிட்டு நின்னா கூட வந்துட்டு போகிறோம், Bank Nifty வந்து 22 கிராஸ் பண்ணிவிடும். ஸோ 22 கிராஸ் போச்சுன்னா எகைன் வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த ஒரு புத்துணர்ச்சி எகைன் ஃபர்தர் ஒரு அப் ட்ரெண்டுக்கு வந்து ஒரு அடித்தளம் இடும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு பாசிட்டிவ்னஸ் வந்து மார்க்கெட்டில் தெரியுது, பார்ப்போம். ஸோ எனது வந்து நம்ம லார்ஜ் கேப் வச்சு மட்டுமே வந்து மார்க்கெட் நம்ம டோட்டலாக டிசைட் பண்ணக்கூடாது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் என்ன சொல்லுது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த வகையில் நம்மளோட mid and small cap and micro cap என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா mid cap mid and small 400 index. So அது வந்து 171 பாயிண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஷர். ஸோ இந்த ஆஃப்டர் இந்த லாங் க்ரீன் இது ரெட் கேண்டில் இது வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரியே வந்துட்டுருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த டெய்லும் சரி அதுக்கப்புறமான ஒரு கேண்டிலும் பார்க்கும்போது நல்ல ஒரு எகைன் புல்லிஷ்னஸ் மாதிரி தான் தெரியுது நமக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா எகைன் வந்து அந்த ஒரு பேட்டர்ன் மாதிரியே தான் இருக்குது. ஸோ ஒரு நல்ல ரெட்டு ஒரு ரெக்கவரி, எகைன் ஒரு ரெட் ரெக்கவரி, அந்த வகையில் பார்க்கும்போது லாஸ்ட்டு ஒரு 3 செஷன்ஸ் 3 கேண்டில்ஸ் வந்து அந்த பேட்டர்னோடைய கண்டினியூட்டி மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம் எப்படி ஆகுது அப்படின்றது. அதே மாதிரி நம்ம மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதே பேட்டர்ன் தான். ஸோ இன்றைக்கி 234 பாயிண்ட் 1 2 3 4 எக்ஸாக்டாக வந்து நல்லா நல்லா க்ரீனில் முடிஞ்சிருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு தெரியுது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ரெண்டு இண்டெக்ஸ்லேயும் சரி நல்ல ஒரு ஆப்டிமிசம் தான் இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. Even price action as well as indicator.
ஸோ இது பேக் டு பேக் வந்து நம்ம Nifty வந்து 22 கிராஸ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்றதை ஒரு கான்ஃபிடென்ட் நமக்கு கொடுக்குது. பார்ப்போம். ஸோ இதுதான் இப்படி நம்முடைய யூஎஸ் பெரிய நான் யூஎஸ் மார்க்கெட்டுடைய சங்கதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னாக்கா டவ் வந்து 151 பாயிண்ட் நல்லா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. S&P 500 47 point 0.96 கிட்டத்தட்ட 1% வந்து ஏறி இருக்குது. அதே மாதிரி நாஸ்டாக் வந்து 203 point positive 1.30% வந்து நல்லா பாசிட்டிவாக க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ இதுவும் நல்ல ஒரு ஹோப் கொடுக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்க்கும்போது euro market and UK market பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு க்ரீனில் கொஞ்சம் டீப் க்ரீன் கூட சொல்லலாம். ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு மார்க்கெட் நல்லா இதே மாதிரி ஒரு க்ரீன்லேயே முடிஞ்சு அப்படின்னாக்கா நாளைக்கு வீக்கெண்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து மார்க்கெட் முடியும்னு எதிர்பார்க்கலாம், பார்க்கலாம். ஸோ சார்ட்டில் பார்க்கும்போது டவ் ஜோன்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி கொடுக்குற மாதிரி தெரியுது. நல்ல ஒரு ரெட் கேண்டிலுக்கு அப்புறம் ஒரு க்ரீன் கேண்டில் நம்ம பார்க்குறோம். பட் ஓவராலாக பார்க்கும்போது ப்ரைஸ் ஆக்சுவலி வந்துட்டு எந்த ஒரு நெகட்டிவ் நமக்கு கிடையாது. மொமெண்டமில் மட்டும் வந்து ஒரு சைட் வேஸில் தெரியுது, கெயின் ஆகும், மொமெண்டம் கெயின் ஆகலை. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்எஸ்ஐ கூட வந்து அரௌண்ட் 60ல் தான் இருக்குது, அது பிரேக் ஆகலை. ஸோ அந்த வகையில் வந்து நம்ம ஸ்டில் இது மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்றது எதிர்பார்க்கலாம். At the same time broad market index S&P 500 அதுவும் நல்லா வந்து ப்ரைஸ் ஆக்ஷன்லேயும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தான் இருக்குது. ஈவன் இண்டிகேட்லேயும் வந்து இந்த 60 வந்து எங்கேயுமே பெரிய அளவு ஒன்றும் பிரேக் ஆகலை. ஸோ ஆர்எஸ்ஐ வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரௌண்ட் 70ல் இருக்குது. So entering to the overbought zone அப்படின்ற மாதிரி பார்ப்போம் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எந்த நம்ம மார்க்கெட்லேயும் சரி யூஎஸ் மார்க்கெட்லேயும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. அப்பப்போ வர ஒரு நெகட்டிவ் எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன ப்ரைஸ் புக்கிங் மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஓவராலாக it is very good. So அந்த வகையில் ஸ்டில் நம்ம மார்க்கெட் இன்னும் மேலே போன்றதை எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இது வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மார்க்கெட்டில் சக்ஸஸ் பண்ணணுன்னாக்கா ஒன்றா ட்ரெண்டோடு இருக்கணும். அப்படி இருக்க முடியல அட்லீஸ்ட் ட்ரெண்டோட ஒதுங்கி நினச்சிருக்கணும், ட்ரேட் பண்ணாமல் ஒதுங்கி இருக்கணும். எதுவுமே அதுவும் பண்ண முடியல மார்க்கெட் நான் அகேன்ஸ்டாக இருப்பேன்னாக்கா முடிஞ்சு போயிடும். ஸோ இது வந்து சக்ஸஸ்க்கான ஓப்பன் சீக்ரெட். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். அண்ட் bye. Thank you.